இயேசுக்கள் இருந்த மூணாவது சுபாவம், தெய்வீக சுபாவம் என்னன்னா, அவர் அறிந்திருந்தார். அவர் அறிந்திருந்தார். அங்க வசனம் லூக்கா 23:34 சொல்லப்பட்டிருக்கிறது, தாங்கள் செய்வது இன்னதென்று அவர் என்ன எப்படி இருக்கிறார்? அறியாமல் இருக்கிறார்களே. நம்ம ஒருவரை தவற சுட்டி காட்டுறோம்னா அந்த விஷயம் ஒன்று நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்ப இயேசு சொல்கிறார், இவர்கள் செய்கிறது இன்னதென்று அறியாது இருக்கிறார்களே அப்படின்னா இவங்க செய்கிற ஒவ்வொரு விஷயமும் என்ன பண்ணுகிறார்கள் என்று எனக்கு தெரியும். அவர் அறிந்த விஷயம் என்ன தெரியுமா? இந்த பாடுகளுக்கு பின்பாய், இந்த உபத்திரவங்களுக்கு பின்பாய் என் மூலமாய் இந்த தேசத்தில் வெளிப்பட போகிற தேவ மகிமையை இயேசு அறிந்திருந்தார். எனவே சிலுவையில் அவர் மன்னித்தார். ஏன் இயேசு மன்னித்தார்னா, இப்போ நான் மன்னித்துட்டேன். இயேசுவுக்கு சிலுவையில் வல்லமை இருந்ததா? இருந்தது. அவரால் தூதர்களை அனுப்ப முடியுமா? முடியும். அவருக்கு பலிக்கு பலி வாங்கலையே, அவருக்கு பலிக்கு பலி வாங்கலையே. நம்மளா இருந்தா என்ன சொல்லுவோம்னா, அவ அப்படி பண்ணும் போதுல என் கையில் ஒரு அருவாவோ ஈட்டியோ இருந்துச்சுன்னா அப்படியே ஒரே சொல்ல சொறிவிரோம் பாஸ்டர். அந்த அளவுக்கு எங்களுக்கு என்ன வந்துச்சு? ஆத்திரமா வருது. மன்னிக்க முடியலை, மன்னிக்க முடியலை. இயேசு சிலுவையிலே மன்னித்தார். காரணம் என்ன தெரியுமா? தன் மூலமாய் வெளிப்பட வேண்டிய தேவ மகிமை என்று ஒன்று உள்ளது. ஹல்லேலூயா. இயேசு சிலுவையிலே தன்னை தண்டித்தவர்களை மன்னியாமல் அவர்களை தண்டித்திருந்தானால் பிதாவின் சித்தம் நிறைவேறிருக்காது. இயேசு இந்த உலகத்திற்கு வந்ததே நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்க்கவே. அவர் சிலுவையிலே பலியாக வேண்டும் என்று அவருக்கு நியமிக்கப்பட்டு இருந்தது. ஹல்லேலூயா. அவர் பலியானதுனால்தான் நம்மை இவ்வளவாய் அன்பு கூர்ந்தார். ஒரே தினம் பலி செலுத்தப்பட்டார். ஹல்லேலூயா. அந்த ஒரே பலியினால்தான் இந்த உலகம் முழுவதும் ரட்சிப்பு என்கிற தேவ மகிமை இந்த பூமி எங்கும் வந்தது. அதை இயேசு நன்கு அறிந்திருந்தார். இயேசு நன்கு தன் மூலமாய் இந்த தேசத்தில் வெளிப்பட போகிற தேவ மகிமை அவர் அறிந்திருந்தார். ரெண்டாவது அவர் எதை அறிந்திருந்தார்னா, சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனத்தின் நிறைவேறுதெல்லாம் இது என்பதை அவர் அறிந்திருந்தார். அங்கே நடந்த சம்பவங்கள்லாம் என்ன? அவர் அடிக்கப்பட்டார், அவர் நொறுக்கப்பட்டார், அவர் அவமான சின்னமாய் நிறுத்தப்பட்டார், அவர் அவமான சின்னமாய் நிறுத்தப்பட்டார், அரை நிர்வாணமாக ஆக்கப்பட்டார், அவருக்கு குடிக்க காடியை கொடுத்தார்கள். இது எல்லாம் ஏற்கனவே முன் அறிவிக்கப்பட்ட தீர்க்க தரிசனங்களே. சங்கீதம் 22ஆம் அதிகாரத்தில் 18ஆம் வசனத்தை பார்த்தீங்கன்னா, அவர் என்ன செய்தாங்க? வஸ்திரங்கள் என்ன செய்தாங்களா? பங்கு போட்டாங்க.
சங்கீதம் 69ஆம் அதிகாரத்தில் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு குடிக்க காடியை கொடுத்தார்கள். ஏசாயா 53ஆம் அதிகாரத்தை பார்த்தீங்கன்னா அவர் அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டார், அவர் நொறுக்கப்பட்டார், அவர் பாடுபட வேண்டும் என்று ஏற்கனவே தீர்க்கதரிசிகள் மூலமாய் அவருக்கு முன்னறிவிக்கப்பட்டிருந்தது. ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்ம மன்னிக்காம இருக்கிறதுனால என்ன செய்தோம் தெரியுமா? நமக்கு முன்பாய் வைக்கப்பட்ட அநேக தீர்க்க தரிசன வார்த்தைகளை மறந்து போனோம். அதனால தான் சிலுவையிலே ஆண்டவர் மன்னித்ததுக்கு காரணம் தெரியுமா? நான் இதை மன்னிப்பதினால் பிதாவின் சித்தத்தை நான் நிறைவேற்றுகிறேன். இதன் மூலமாய் பிதா வாக்களித்த வாக்குத்தத்தங்கள் என் வாழ்க்கையிலே நிறைவேறி கொண்டிருக்கிறது. இதன் மூலமாய் தேசத்திலே மிகப்பெரிய மகிமை வெளியரங்கமாக போகிறது. யோசேப்பு சகோதரர்கள் தன் சகோதரர்கள் குழியில தூக்கி போடும்போது ஏதாவது சொன்னாரா? சொல்லல. காரணம், தனக்கு முன்பாக வைக்கப்பட்ட தீர்க்க தரிசனங்களை சொப்பனங்களை அவர் நினைவில் வைத்துக் கொண்டார். நீங்க நல்லா யோசித்து பாருங்க, மற்றவர்களை மன்னிக்காம உங்க இருதயத்திலே வைத்ததினால் எத்தனை ஜெபங்களை நீங்கள் இழந்து போனீர்கள், எத்தனை வாக்குத்தத்தங்களை நீங்கள் இழந்து போனீர்கள், எத்தனை தேவ மகிமை நீங்கள் இழந்து போனீர்கள். இந்த பகல் வேளையிலே நீங்கள் மன்னிப்பீர்களானால் ஏன் மன்னிக்கணும்? என் வாழ்க்கையில் தேவனுடைய சித்தம் நிறைவேறுவதால் நான் மன்னிக்கிறேன். நான் மன்னிப்பதால் என் வாழ்க்கையில் தேவ சித்தம் நிறைவேறவில்லை, தேவ சித்தத்தை நான் செய்வதால் நான் மன்னிக்கிறேன் என்ற நிலைக்கு நீங்கள் வந்து பாருங்கள். நீங்கள் மன்னிக்க தயங்கவே மாட்டீர்கள். சொல்லுங்க, தேவ சித்தத்தை நான் நிறைவேற்றுவதால், தேவ சித்தத்தை நான் நிறைவேற்றுவதால் நான் மன்னிக்கிறேன். சொல்லுங்க, தேவ சித்தத்தை நான் நிறைவேற்றுவதால் நான் மன்னிக்கிறேன். இதை அறிந்த இயேசு சிலுவையிலே அவர் மன்னித்தார். ஹல்லேலூயா. ஏனென்றால் நான் மறுபடியும் மூன்றையுமே கனெக்ட் பண்ணி சொல்றேனே, ஒருவன் ஜெபிக்கும் பொழுது தேவனுடைய சித்தம் வெளிப்படுத்தப்படும். தேவ சித்தத்தை அறிந்தவனால் மன்னிக்காமல் இருக்க முடியாது. எனவேதான் ஆண்டவர் ஜெபித்தார், மன்னித்தார், அவர் அறிந்திருந்தார். இந்த பகல் வேளையில நாம் எல்லாரும் கண்களை மூடி நம்முடைய வாழ்க்கையை கொஞ்ச நேரம் நிதானித்து பார்ப்போமா? எல்லாரும் கண்களை மூடலாமா? எல்லாரும் தலைகளை தாழ்த்தி கொஞ்சம் நம்முடைய வாழ்க்கையை ஆராய்ந்து பார்க்கலாமா? ஏன் நம்மளால் மன்னிக்க முடியவில்லை? இன்னைக்கு ஒரு விடுதலை உணர முடியவில்லையே. நம்முடைய வாழ்க்கையில் இருக்க கசப்பை நாம் வெளியேற்றுவோமானால் ஒரு விடுதலை நாம் உணர்வோமே. இன்னைக்கு கசப்பினால் மன்னிக்காமல் இருப்பதனால் இன்னைக்கு அநேக வாக்குத்தத்தங்களை நாம் மறந்து போனோம். அநேக தேவ திட்டங்கள் இன்னைக்கு தாமதமாகி விட்டன, தாமதமாகி விட்டன, தாமதமாகி விட்டன. உங்கள் மூலமாய் வெளிப்பட வேண்டிய தேவ மகிமை வெளியரங்கமாகவில்லையே. காரணம் மன்னியாமை. நீங்கள் என்று மன்னிப்பீர்களானால், இயேசு மன்னித்தது போல் நீங்கள் மன்னிப்பீர்களானால் உங்கள் வாழ்க்கையிலே தேவ மகிமை வெளிப்படும். ஹல்லேலூயா.